ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for start level, lesson number 27. HOWEVER, however. However அப்படின்னா எனினும், இருப்பினும், என்றாலும், இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். She swims every day, however cold the water is. She swims every day, அவள் தினமும் நீச்சல் அடிப்பா. ஸ்விம் அப்படின்னா நீச்சல் அடிக்கிறது. However cold the water is, தண்ணி எவ்வளவு சில்லுன்னு இருந்தாலுமே அவள் என்ன பண்ணுவா, டெய்லி ஸ்விம் பண்ணுவா அப்படின்றது. அப்போ ஹவ் எவர் அப்படின்னா எப்படி இருந்தாலும். She swims every day, however cold the water is. If Sheila likes something, she'll buy it, however much it costs. Sheila ஏதாச்சும் ஒன்றத்தை விரும்பிட்டா அப்படின்னா அது எவ்வளவு விலையாக இருந்தாலும் வாங்கிடுவா அப்படின்னு அர்த்தம். If Sheila likes something, she'll buy it, however much it cost. அது எவ்வளோ விலையாக இருந்தாலும். அப்போ ஹவ் எவர் அப்படின்னா எனினும், என்றாலும், இருப்பினும், இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். MEMBER, member. Member அப்படின்னா உறுப்பினர். ஓகேங்களா? பாருங்கள், எ ஃபேமிலி மெம்பர் அப்படின்னா அவர் குடும்ப உறுப்பினர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம என்ன சொல்லுவோம், ஃபேமிலி மெம்பர் அப்படின்றத சொல்லுவோம். கீழே இருக்கிற சென்டென்ஸ் பாருங்கள். The lion is a member of the cat family. சிங்கம் அப்படின்றது பூனை இனத்தோட ஒரு அங்கம் அப்படின்ற மாதிரி. இப்போ பூனை, சிங்கம், புலி, அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, சிறுத்தை, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூனை இனத்தில் வரும் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். அப்போ மெம்பர் அப்படின்றத என்ன அர்த்தம், உறுப்பினர். ஓகேங்களா? வழி வழியாக வராங்க அப்படின்னு அர்த்தம். PAY, பே. பே அப்படின்னா செலுத்துறது, இல்லைன்னா பணத்தை கொடுக்கறது, கொடு, ஊதியம், பே பண்ணியாச்சு அப்படின்னா ஊதியம் கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த பேன்ற வேர்டுக்கு வரும். How much did you pay for the tickets? How much did you pay for the tickets அப்படின்னா டிக்கெட்டுக்கு எவ்வளோ விலைடா மச்சான் கொடுத்த, எவ்வளோ கொடுத்தா என்ன, நீ எப்படியும் திருப்பி தர போகிறதில்ல, படத்தை பார்த்துட்டு கம்முன்னு போக போகிற, கம்முன்னு வா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அப்போது சொல்கிறதுனா என்ன பண்ணலாம், how much did you pay for the tickets, டிக்கெட்டுக்காக எவ்வளோ பணத்தை கொடுத்த. ஓகேங்களா? இங்கே பார்த்தா அப்படின்னா பணம்ன்ற வார்த்தையே கிடையாது. அப்போ பே அப்படின்னா எவ்வளோ கொடுத்த அப்படின்றது மீனிங் வரும். LAW, லா அப்படின்னா சட்டம், தெரியும் இல்லையா உங்களுக்கு? Right. She is going to study law at university. She is going to study law at university. அவள் பல்கலைக்கழகத்தில் லா படிக்க போகிறா, சட்டம் படிக்க போகிறா. படிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன வாய் அது, இன்னும் படித்து முடிச்சுட்டுலாம் வந்துச்சுன்னா பேசவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சிலர் சொல்லுவாங்க இல்லையா? ரைட். MEET, meet அப்படின்னா சந்திக்கிறது. இப்போ நேரில் போய் மீட் பண்ணலாமா அப்படின்னா ரெண்டு பேரும் சந்திக்கலாமா அப்படின்னு அர்த்தம். Would you like to meet my sister? என்னோடய தங்கச்சி நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களா?
சரி. Would you like to meet my sister? தங்கச்சியை பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களா? Would you like to meet my father? என்னோடய அப்பாவை பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களா? Would you like to meet my brother? என்னோடய தம்பியை பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களா? இந்த மாதிரி சிஸ்டர் அப்படின்ற ரெண்டு இடத்துல என்ன பண்ணால் எடுத்துகிட்டு நீங்கள் வேறு வேறு மாதிரி விஷயங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மீனிங் சேஞ்ச் ஆகும் இல்லையா? Would you like to meet my ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லிக்கலாம். Would you like to meet my friend? என்னோடய ஃப்ரெண்டை நீ பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்றது. CAR car அப்படின்னா காரு, ஊர்தி, நம்ம கார்னு சொல்லிடுறோம். ஊர்தி அதுவும் தமிழ் மீனிங் தான். Right. We are going by car. நாங்கள் காரில் போயிட்டுருக்கோம். கோயிங் பை கார். ஓகேங்களா? CITY city அப்படின்னா நகரம். இப்போ வில்லேஜ் அப்படின்னா கிராமம்னு சொல்லுவோம், சிட்டி அப்படின்னா நகரம். அப்போ சில விஷயங்கள் மேம்பட்டு இருந்துச்சு அப்படின்னா நகரம்னு சொல்லுவாங்க. பட் உண்மையாகவே மேம்பட்டிருக்கா அப்படின்றது அங்கே போனால் தான் தெரியும். She likes city life. அவளுக்கு நகரத்து வாழ்க்கை ரொம்ப பிடிக்குது. ஏம்மா கிராமம் பிடிக்காதா அப்படின்னா, அங்கே எங்கே ஷாப்பிங் மால் கிடையாது, தியேட்டர் கிடையாது, இது கிடையாது, இது கிடையாதுன்னுவாங்க. அப்போது she like city life அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த சில சௌகரியங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ALMOST almost. Almost அப்படின்னா கிட்டத்தட்ட, ஏறத்தாழ, ஏறக்குறைய, பெரும்பாலும், இந்த மாதிரி நிறைய மீனிங். சென்டென்ஸ் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். He almost dropped the bottle. He almost dropped the bottle அப்படின்னா அவன் ஏறக்குறைய அந்த பாட்டிலை போட்டுட்டான்னு அர்த்தம், ஆனால் போடலை. He dropped the bottle அப்படின்னா அவன் பாட்டிலை கீழே போட்டுட்டான் அப்படின்னு அர்த்தம். He almost dropped the bottle அப்படின்னா அவன் கிட்டத்தட்ட பாட்டிலை போட்டுட்டான், ஆனால் பிடிச்சிட்டான், கீழே போடலை அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங்காக வரும். INCLUDE include அப்படின்னா ஒன்றா சேர்க்கறது, அடங்கும், உள்ளிட்ட இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். The price includes dinner, bed and breakfast. அப்போ ஏதோ ஒரு விலை நம்ம கொடுக்குறோம், அந்த விலை நைட்டு சாப்பாட்டுக்கு, பெட்டு தூங்குறதுக்கு, ப்ளஸ் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு மூணுமே சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விலையை கொடுக்குறோம். அப்போ இன்க்ளூட்ஸ் அப்படின்ற அந்த வார்த்தை எதை சொல்லுது அப்படின்னா டின்னருக்காகவும் பெட் சார்ஜுக்காகவும் ப்ளஸ் பிரேக்ஃபாஸ்ட் மூணும் சேர்ந்து தான் இந்த அமௌண்ட் அப்படின்றது. The price includes dinner, bed and breakfast. அப்போ இதெல்லாமே சேர்ந்து என்னது, உள்ளிட்ட, அடங்கும், இதெல்லாமே மீனிங் வரும். CONTINUE continue அப்படின்னா தொடர்ச்சியாக, தொடர்ந்து, இடைவிடாத, நிற்காத, இந்த மாதிரி நிறைய மீனிங் கண்டினியூக்கு வரும்.
He wanted to continue the business. He wanted to continue the business அப்படின்னா அவனுக்கு அவனோட தொழிலை தொடர்ந்து நடத்தணும்னு விருப்பம் இருக்குது, நடத்தணும்னு விரும்புகிறான். அப்போ தொடர்ச்சியாக. ஓகேங்களா? If the rain continues, we'll have to cancel tonight's plan. அப்போ இன்றைக்கி நைட்டு ஏதோ பிளான் போட்டிருக்காங்க. அப்போ பேசும்போது என்ன சொல்கிறாங்க? If the rain continues, அப்போ இப்போ என்னது, மழை வந்துட்டுருக்கு. ஒருவேளை மழை தொடர்ச்சியாக வந்துடுச்சு அப்படின்னா we will have to cancel tonight's plan. இன்றைக்கி ராத்திரி போட்ட பிளானை கேன்சல் பண்ணிடலாம். அப்போது மழை தொடர்ச்சியாக வந்தால், ஓகேங்களா? அப்போது தொடர்ந்து வந்தால், இடைவிடாமல் மழை பெஞ்சிட்டே இருந்தால் அதுக்கடுத்து என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, இப்போது ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. HOWEVER, however, however. MEMBER, member, member. PAY, pay, pay. LAW, law, law. MEET, meet, meet. CAR, car, car. CITY, city, city. ALMOST, almost, almost. INCLUDE, include, include. CONTINUE, continue, continue. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.